இன்றைக்கி வந்து சித்தி வீட்டில் நியூ இயர் பார்ட்டிங்க. அதனால் நான் வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. நான் வந்து ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்காக இப்போ நான் வந்து பூண்டும் மிளகாத்தூளும் அரைச்சி முதல் வதக்கிட்டு அதில் பீன்ஸு, கேரட்டு, இது காளான் மூணும் போட்டிருக்கேன். இப்போ இன்னமும் காய்கறி சேர்ப்பேன் நான். எப்படின்னா இப்போ முட்டைகோஸ் கொஞ்சம், ஏன்னா நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து சீரக சம்பா அரிசியில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அதனால் வந்து காயெல்லாம் ரொம்ப பொடியாக வெட்டிட்டேன். அந்த சீரக சம்பா அரிசிக்கு ஏற்ற மாதிரியே வெட்டிட்டேன். இது வந்து பூண்டும் மிளகாத்தூளும் அந்த அரைச்சி போட்டதால் வந்து கொஞ்சம் தலை தலைன்னு தெரியும். இது இப்போ இதில் காலிஃப்ளவரு அப்புறம் ப்ரொக்கோலி ரெண்டுமே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காய்கறி ஜாஸ்தி தாங்க, நிறைய சேர்த்துருக்கேன். அப்போ தான் ருசியாக இருக்கும் ரொம்ப நல்லா. சாதம் ஒரு நடை இப்போ தான் வடிச்சிருக்கேன் சேர்க்கறதுக்கு. இதோட குடமிளகா போட போகிறேன். குடமிளகா 2 குடமிளகா போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இதோட கொஞ்சம் பன்னீர் சேர்க்க போகிறேன். பன்னீரும் பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப வதங்க வேணாம், எல்லாமே கொஞ்சம் நரிச்சு நரிச்சு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப வதக்கலை நான். அந்த சூட்டுக்கே கொஞ்சம் வெந்துடும். இதோட கொஞ்சம் பன்னீர் அதுவும் பொடியாக வெட்டி வச்சு சேர்க்குறேன். அவ்வளோதான். ஃப்ரைட் ரைஸ் மசாலா சரியாயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சாதத்தை சேர்த்தா ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடும்.